வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை கள்ளியங்காட்டு நீலி மற்றும் பழையனூர் நீலி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மஞ்சள் ஃப்ரேம் போட்ட கருப்பு கண்ணாடி, கையில் பஞ்சு மிட்டாய், பையில் தின்பண்டங்களும் விளையாட்டு பொருட்களுமாய் பாட்டியின் தோள் மீது தலை சாய்த்து கொண்டிருக்கிறேன் நான். நாங்கள் நீலி கோவில் திருவிழா முடிந்து அரசு பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். அமர்ந்திருக்கும் அரசு பேருந்து குண்டும் குழியும் நிறைந்த கன்னியாகுமரியின் சாலையில் விழுந்து எழும்பி சென்று கொண்டிருக்கிறது. எங்கள் எதிரே நெற்றிப்பட்டம் அணிந்து அலங்கரிக்கப்பட்ட யானையுடன் கூடிய கோயில் ஊர்வலம் ஒன்று கடந்து செல்கிறது. அதன் பின்னால் அரோகரா கோஷங்களுடன் ஒரு பறக்கும் காவடி செல்கிறது. எழில்மிகும் எங்கள் குமரியின் சாலையில் இரு மருங்கிலும் நாணல் போல் வளைந்து நின்று கொண்டு சாலைக்கு குடையென நிழல் வழங்கிக் கொண்டிருக்கிறது தென்னை மரங்கள் பல. அவற்றிற்கிடையே அவற்றுக்கு போட்டியாய் சில கழுகு மரங்களும் வானுயர வளர்ந்து நிற்கிறது. காட்டுச் செடிகளுக்கிடையே பூத்து குலுங்கும் காட்டு புஷ்பங்கள் போல் மரங்கள் அடர்ந்த பகுதியின் இடையிலிருந்து எட்டி பார்க்கிறது மாடி வீடுகள் சில. கிழித்து போட்ட கவிதை தொகுப்பு போல ஆங்காங்கே பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளும் வாழை மர தோப்புகளும் எங்களை கடந்து செல்கிறது. இயற்கையின் செல்லப்பிள்ளை எங்கள் குமரியின் எழிலுறும் இக்காட்சிகள் எவற்றிலும் என் மனம் லயிக்கவே இல்லை. நான் ஏக்கத்தோடே பாட்டியின் முகம் பார்த்தேன். பாட்டிக்கு புரிந்தது. நாங்கள் சென்று வரும் நீலி கோவிலில் வைத்து என்னை போல் சிறுவன் ஒருவன் அவன் அம்மாவிடம் நீலி கதை கேட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். பாட்டியும் தான் பார்த்தாள். அக்கதையை அறிந்து கொள்ளதான் பாட்டியை பரிதாபமாய் நோக்குகிறேன் என்பது தெளிவாக புரிந்தது பாட்டிக்கு. தன் வாயில் நிறைந்திருந்த வெற்றிலை கோலாம்பியை ஜன்னல் வழியே துப்பினாள் பாட்டி. பின்னாலிருந்து ஒரு சத்தம், யார் யாது எச்சில் துப்புறது? பின்னால மனுஷங்க உட்கார வேண்டாமா? நாங்கள் கேட்காதது போல இருந்து கொண்டோம். சற்று நேரத்திற்கு பின் பாட்டி பேச்சை துவங்கினாள். டேய், அந்த கதையெல்லாம் சின்ன பசங்களுக்கு சொல்லக்கூடாதுடா, பயப்படுவாங்க. இல்ல பாட்டி, இல்ல பாட்டி, எனக்கு பயமே இல்ல, நீ சொல்லு பாட்டி என கெஞ்சத் துவங்கினேன். இனி நான் அக்கதையை சொல்லாமல் பாட்டியை விடமாட்டேன் என்பதை புரிந்து கொண்ட பாட்டி ஒரு வழியாக கள்ளியங்காட்டு நீலி கதையை சொல்லத் துவங்கினாள். பெரும் செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு நீலி என்று பேரழகாக பெண் ஒருத்தி இருந்தாள். முற்றத்து வெயில் முகத்தில் பட்டால் வாடிவிடும் தன் மகள் முகம் என்று எண்ணி வீட்டைச் சுற்றிலும் வெயிலுக்கு வேலியாக தோட்டம் அமைத்தான். தன் மகள் பாதம் தரையில் பட்டு அவளுக்கு வலித்து விடக்கூடாது என்பதற்காக தரை முழுவதும் பட்டு விரிப்புகள் விரித்தான் வீட்டிற்குள்.
பளிங்கு சிலை போன்ற தன் மகள் பாதம் பட பளிங்கு கற்கள் பதித்தான். பொன்னென பொக்கிஷமென தன் உயிரென தன் மகளை நேசித்து வந்தான் அச்செல்வந்தன். அவளுக்கு தங்கத்தில் ஆயிரம் அணிகலன்கள் செய்து வைத்துவிட்டு குணத்தில் குபேரன், கொடையில் கர்ணன், அழகில் மன்மதன் என ஒரு ஆண்மகனை தேடிக்கொண்டிருந்தான் அவன் தன் மகளுக்காக. ஒரு நாள் பேரழகான புருஷன் ஒருவன் பட்டு துணி விற்க அவர்கள் வீட்டிற்கு வந்தான். அவன் துரு துருவென துடுக்காக இருந்தான். அவன் கண்கள் காந்தம் போன்ற கவர்ந்திழுக்கும் ஒளியை வீசிக்கொண்டிருந்தது. அவன் புன்னகை முன் பொன்னகை எல்லாம் தன் பொலிவை இழந்து கொண்டிருந்தது. அவன் பேச்சே இன்னிசையென ஒலித்துக் கொண்டிருந்தது. அவன் பட்டு துணி விரித்து அவளுக்கு காண்பிக்கையில் அவள் பட்டு போன்ற கை விரல்கள் அவன் கை விரல்களில் பட பட்டன அவர்களுக்குள் காதல் அரும்புகள் மொட்ட விழத் துவங்கியது. தன் தந்தையிடம் சொன்னாள் அவள் அவனை பிடித்திருப்பதாக. அவள் தந்தையும் மகளின் விருப்பத்திற்கு மறுமொழி ஏதுமின்றி சம்மதம் அளித்தார். அவர்கள் தேடிய தகுதி அவனிடம் இருப்பதாக உணர்ந்தனர், மகிழ்ந்தனர். ஏன் பாட்டி, எவனே தெரியாத ஒருத்தனை நீலி கை காட்டினதும் இத்தனை பாசமா வளர்த்த தன் மகளை கட்டி கொடுக்க அந்த அப்பா எப்படி சம்மதித்தாராம் என ஒரு கேள்வியை கேட்டு வைத்தேன் நான். டேய் பேராண்டி, வந்தவன் பாண்டிய நாட்டுல பேர் போன மிக பெரிய திருடன். தான் மிகப்பெரிய வணிக குலத்தான் என்று இவர்களுக்கு சந்தேகம் வராத அளவு சாதித்தான். அதற்கு அடையாளமாய் தான் முன்பு திருடி வைத்திருந்த அரச குலத்து முத்திரை மோதிரத்தை காண்பித்தான். உண்மை என்று நம்பினர் அந்த அப்பாவி அப்பாவும் காதலில் விழுந்த அந்த நீலியும் என்று கூறி மீண்டும் தொடர்ந்தாள் பாட்டி. சுப தினத்தொன்றில் சீரும் சிறப்புமாக ஏழை எளிய மக்களை அழைத்து வயிறார விருந்து வைத்து தங்க தோரணங்களால் அலங்கரித்த பந்தலில் வைத்து வைரச் சிலை போன்ற தன் மகளின் கரம் பிடித்து மணமுடித்து கொடுத்தான் அச்செல்வந்தன். புது வாழ்க்கை அவர்களுக்கு புது இன்பத்தை கொடுத்தது. இணை பிரியா புள்ளிமான்கள் போலும் ஜோடி புறாக்கள் போலும் துதிக்கை கோர்த்த யானைகள் போலும் இணை பிரியாமல் இன்புற்று இருந்தார்கள் அவர்கள் இருவரும். அவ்வின்பத்தின் விளைவாக அவள் கருவுற்றாள். நிறைமாத நீலியான தன் மனைவியை கூட்டி சென்று தன் தாயிடம் ஆசி வாங்கி தன் குல தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அவன். வகிடெடுத்த நெற்றியில் மஞ்சள் குங்குமம் அணிவித்து கன்னத்தில் முத்தமிட்டு தன் தங்க மகளை தங்கத்தால் அலங்கரித்து மாட்டு வண்டி பூட்டி பெரும் மகிழ்வோடு அனுப்பி வைத்தான் அச்செல்வந்தன், திருடன் என்று தெரியாமல் அவனுடன்.
அவர்கள் பாண்டிய நாடு நோக்கி பிரயாணப்பட்டார்கள். இரவினில் நீலி கோயில் இருக்கும் இந்த கள்ளியங்காடு பகுதியை அடைந்தார்கள். இப்பகுதியை எட்டியதும் நீலிக்கு பெரும் தாகம் எடுத்தது. கள்ளியங்காடு கள்ளிச்செடிகள் நிறைந்த சொட்டு தண்ணி இல்லாத ஊர். அவளை மாட்டு வண்டியிலிருந்து கீழிறக்கி கள்ளிச்செடி ஒன்றின் அருகே இருந்த பாறையில் அமர வைத்துவிட்டு தண்ணி எடுத்து வருகிறேன் என்று கூறிச் சென்றான் அவன். தண்ணி எடுக்கச் சென்றவனுக்கு திருட்டு மூளை வேலை செய்ய ஆரம்பித்தது என்று கூறிய பாட்டி கதையை அங்கேயே நிறுத்திவிட்டு வரும் வழியில் வாங்கி வந்த பதநீரை எடுத்து குடிக்கிறாள். எனக்கும் வேண்டுமா என்கிறாள். இதையெல்லாம் குடிக்கிற நேரமா பாட்டி இது? நீ கதையை முத சொல்லு என்கிறேன் நான். மீண்டும் இருடா என்று கூறிவிட்டு வாங்கி வந்த கருப்பட்டியை எடுக்கிறாள் சாப்பிட. கடுப்புல நான் பாட்டி கையை பிடிச்சிட்டு, ஐயோ பாட்டி நீ கதைய சொல்லு, கருப்பட்டிக்கு என்ன நாலு காலா இருக்கு தாவி ஓட, அது அப்புறம் திங்கலாம் என வற்புறுத்தி கூற சலித்து கொண்டே மீண்டும் கதையை தொடர்ந்தாள் பாட்டி. தண்ணி எடுக்கச் சென்றவன் அரவம் போல் அரவமின்றி மெல்ல அடிமேல் அடி எடுத்து வைத்து வந்தான். பாவம் நீலி தண்ணீர் தாகத்தால் நாவரண்டு சுருண்டு போய் படுத்து கிடந்தாள். அந்நேரம் அருகில் கிடந்த ஒரு பாறாங்கல்லை தூக்கி படார் என அவள் தலையில் போட்டான். வழி பொறுக்க மாட்டாமல் அவள் வயிற்றிலிருந்த குழந்தை அவள் தொடையை கிழித்து கொண்டு வெளியே வந்து விழுந்தது என்ற அந்த நொடி படார் என ஒரு பெருஞ்சத்தம் நிலை தடுமாறி நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பேருந்து அருகில் நின்ற கள்ளியங்காடு என்ற தகவல் பலகையில் மோதி நிற்கிறது. நான் ஐயோ நீலி நீலி என காட்டு கத்து கத்திக்கொண்டு பேருந்திற்குள் அங்கும் இங்கும் ஓடுகிறேன். பேருந்து டயர் பஞ்சரான அதிர்ச்சியை விட நான் போட்ட கூச்சல் குழப்பம்தான் பேருந்திற்குள் பெரும் அதிர்வலையை கொடுத்தது. எல்லோரும் என்னை குறுகுருவென பார்க்க, நான் பாட்டியை பார்க்க, பாட்டி செய்வதறியாது முழிக்க, பாட்டி சொல்லி வந்த கதையை பின் சீட்டிலிருந்து ஒட்டு கேட்டு கொண்டு வந்த அந்த பாலா போன ஒருத்தன் போட்டு கொடுத்து விட்டான். இந்த பாட்டி தான் அந்த சின்ன பையனுக்கு நீலி கதை சொல்லி அவனை பயமுறுத்தி விட்டாங்க என இப்போது எல்லோர் பார்வையும் பாட்டி பக்கம் திரும்ப பாட்டி நிலை பரிதாபமாக போய்விட்டது. அதைத் தொடர்ந்து வந்த காய்ச்சலில் ஒரு வார லீவும், அதைத் தொடர்ந்து பள்ளி சென்ற இரண்டு வாரமுமாக வெகு வேகமாக வாரம் மூன்று ஓடியிருந்தது. பாட்டி அப்பிரச்சனைக்கு சில மணித்துளிகளுக்கு பின் பேச துவங்கினாள். ஆனால் கதையை பற்றி மட்டும் மூச்சே விடவில்லை. இம்முறை பாட்டியிடமிருந்து கதையை வாங்க வேறொரு தந்திரத்தை உபயோகப்படுத்த வேண்டியதாகி போனது.
பாட்டி இருக்கையில் தாத்தாவிடம் கதை கேட்டால் பாட்டிக்கு அவ்வளவு ரசிக்காது. எப்படியும் பாட்டி கதை சொல்லிவிடுவாள் எனும் நம்பிக்கையில் தாத்தாவிடம் மெல்ல நீலி கதை கேட்டேன். தாத்தா கொஞ்சம் கோபக்காரர். ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார், டேய், நீ குறுக்க குறுக்க எதுவும் கேட்காம இருந்தால் நான் கதை சொல்றேன், நீ எதுவும் கேட்டா அப்போது நிறுத்திடுவேன் என்ற கண்டிஷனோடு அவரும் ஒரு நீலி கதை சொல்ல துவங்கினார். வணிகன் ஒருவன் இருந்தான். அவனுடைய மனைவிதான் நீலி. அவள் அவனுக்கு குறையொன்றும் வைக்கவில்லை. இருப்பினும் அவன் தாசி வீடு தேடி ஓடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தான். கண்டித்தாள் அவள், கண்டுகொள்ளவில்லை அவன். கடுமை காட்டினாள் நீலி. அந்த கடுப்பில் ஒரு நாள் நீலியை கொன்று போட்டான் வணிகன். தவறு செய்யாத தன்னை கொலை செய்த வணிகனை பழிவாங்க வேண்டும் எனும் எண்ணத்தில் பெரும் பேயாக மாறினாள் நீலி. அதை அறிந்த வணிகன் ஓடினான் மந்திரவாதியிடம். அவன் மந்திர சக்தியுள்ள வாளொன்றை கொடுத்து, இது உன் கையில் இருக்கும் வரை உன்னை அப்பேயால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி அனுப்பினான். இவனை பழிவாங்க முடியாமல் துடித்தாள் நீலி. அதை பார்த்து சிரித்தான் வணிகன். காலம் கை கொடுத்தது நீலிக்கு. ஒரு நாள் வணிக விஷயமாக பழையனூர் சென்றான் வணிகன். அவனை பின்தொடர்ந்து சென்ற நீலி ஒரு கள்ளிச் செடியை ஒடித்து அதை குழந்தையாக்கி கொண்டாள். பின் தானும் அழகிய பெண்ணுருவம் எடுத்து அங்கு நியாயம் சொல்லும் எழுபது பேர் கொண்ட வேளாளர் முன் நீலி கண்ணீரோடு போய் நின்றாள். அவர்களிடம் சொன்னாள், இவர் என் கணவர், தாசி மோகம் கொண்டு கட்டிய மனைவியை கைவிட்ட கணவான் என்றாள். குழந்தையும் தன் பங்கிற்கு அப்பா என அழைத்து அழுது ஆர்ப்பாட்டம் செய்தது. வேளாளர்கள் முழுமையாய் அவளை நம்பினார்கள். இவள் பெண் அல்ல பேய் என்ற வணிகனை நம்ப அங்கே யாரும் தயாராயில்லை. இன்று ராத்திரி இங்கே தங்கிக் கொள்ளுங்கள், மீதியை நாளை பார்த்து கொள்ளலாம் என்றனர் வேளாளர்கள். அவளுடன் ஒற்றை அறையில் படுத்து உறங்க எனக்கு பயம் என்றான் வணிகன். நீ எதற்கு பயப்படுகிறாய்? உனக்கு பாதுகாப்பாய் நாங்கள் எழுபது பேர் இருக்கிறோம். உனக்கு ஒன்று என்றால் நாங்கள் அத்தனை பேரும் உயிர் விடுகிறோம் என்று சத்தியம் செய்தனர் அவர்கள். இப்போது நீலி கேட்டாள், ஐயா, தாசி வீடு சென்று வந்தவர் அவர். நீதியின் மறுரூபமான நீங்கள் நியாயத்தின் அடிப்படையில் எங்களை மீண்டும் இணைத்து ஒரு அறையில் அனுப்புகிறீர்கள். கையில் இருக்கும் கத்தியை கொடுத்து அனுப்புவீர்கள். என் மீதிருக்கும் கோபத்தில் அவர் என் பிள்ளையையும் என் கழுத்தையும் அறுத்தால் நான் என் செய்வேன் என்றாள் கண்ணீரோடு. அடே, மனைவி பிள்ளையுடன் படுத்துறங்க கத்தி எதற்கடா உனக்கு? இங்கே குடுடா கத்தியை என வாங்கிச் சென்றனர் வேளாளர்கள். செய்வதறியாது திகைத்தான் வணிகன். தன் நடிப்பு வேலை செய்ததை எண்ணி உள்ளுக்குள் சிரித்தாள் நீலி. காலையில் பிணமாய் கிடந்தான் வணிகன். தாங்கள் நீலியின் கண்ணீரால் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த வாக்குமாறா வேளாளர்கள் தீக்குண்டம் வளர்த்து அதில் இறங்கி தங்கள் உயிரை மாய்த்தனர். இதை அறியாது வயலுக்கு வேலைக்கு சென்ற ஒரு வேளாளன் மட்டும் தன் கலப்பையால் கழுத்தறுத்து மாண்டான் என்று வேக வேகமாக கூறி முடித்த தாத்தா விறுவிறுவென வேகமாக வெளியேயும் சென்று விட்டார்.
திரு திருவென குழம்பிய நிலையில் முழிக்கிறேன் நான். பாட்டி என்னை பார்த்து தன் பொக்கை வாய் திறந்து சிரிக்கிறாள். கையசைத்து அருகில் அழைக்கிறாள். ஓடிச் சென்றேன். இரு கன்னங்களிலும் போதுமான அளவு முத்தம் கொடுத்து விட்டு கேட்டேன், ஏன் பாட்டி ஒரு கதை சொல்ல கேட்டா ஏதோ பேச்சு போட்டியில மொத பரிசுக்கு பேசுறவரை போல தாத்தா மூச்சு விடாம சொல்லிட்டு போறாரு. ஒழுங்கா ஒரு கதையே சொல்ல தெரியல. நல்லா கதை சொல்ல தெரிந்த ஒருத்தரையா பார்த்து நீ கட்டியிருக்க கூடாதா என நான் கேட்க உள்ளிருந்து அம்மா, டேய் அங்க என்னடா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கேமா. இது நான் நான் கேட்ட கேள்விக்கு பாட்டி சிரித்தாள். என்றைக்குதான் பாட்டி நீ தாத்தாவை விட்டு கொடுத்திருக்க? அது சரி, அது போகட்டும். என்ன பாட்டி தாத்தா புது நீலிக்கதை சொல்லிட்டு போறாரு என பரிதாபமாய் கேட்ட என்னிடம், டேய் பேராண்டி, நீலிக்கதை நம்மூரில் மட்டுமில்லடா, பல ஊர்ல பல வகையா நீலிக்கதை சொல்றாங்க. இப்ப தாத்தா சொன்னது பழையனூர் நீலிக்கதை. இது பெரிய புராணம் புத்தகத்தில் சேக்கிழார் இக்கதை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார். அப்புறம் இந்த காலத்தில் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்கள் புருஷவதம் எனும் நாவல்ல எழுதியிருக்காருடா. நீ பெரியவன் ஆனதும் வாங்கி படிச்சுக்கோ என்றாள் பாட்டி. இருபுறமாக ஆர்வமாக தலையசைத்துக் கொண்டேன் நான். அப்புறம் திருநெல்வேலி மாவட்டம் தென்காசிக்கு அருகே உள்ள பழவூர் எனும் கிராமத்தில் இசக்கியம்மன் எனும் பெயரால் இக்கதை சொல்லப்படுகிறது. கன்னடத்தில் கரிராஜன் கதைனும் கேரளத்தில் ரட்சசி கதைனும் சொல்லப்படுதுடா. அப்புறம் நம்ம ஐங்குறும் காப்பியத்தில் ஒன்றான நீலகேசி கூட நீலி கதையை மையப்படுத்தி சொல்லப்பட்டதுதான்டா. அதையும் நீ பெரியவனானதும் படிச்சு தெரிஞ்சுக்கோ என சொல்லி விட்ட இடத்திலிருந்து கதையை பாட்டி துவங்கும் நேரத்தில் அம்மா என்னை அழைக்கிறாள். அம்மாவிற்கு உதவியாக சிறு சிறு வேலைகள் செய்வதற்கு வேலையை முடித்து வந்த நான் பாட்டியிடம் கேட்டேன், ஏன் பாட்டி இந்த அம்மாக்கள் எல்லாம் பாட்டி போல பாசமா இருக்கிறதே இல்ல, எப்ப பாரு நொய்யு நொய்யுன்னு ஏதாவது வேலை சொல்லிட்டே இருக்காங்களே என சலித்து கொண்டே, பாட்டி கொஞ்சம் கூட மீச மட்டும் எனக்கு முளைக்கட்டும், அப்புறம் மொத வேலையா அம்மாவை எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்றான். உள்ளுக்குள்ளிருந்து மீண்டும் அம்மா, அங்க என்னடா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டே இருக்கேமா. இப்போது பாட்டி சிரிக்கிறாள். ஏன் பாட்டி சிரிக்கிற என்றதற்கு, கதை கேட்டு முடிச்சதும் நீ அம்மா பிள்ளையாகிடுவ, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட சொத்துல மண்ணள்ளி கொட்டவா? நீ ஏன் பாட்டி பயப்படுற? இவங்களை விடு பாட்டி, இவங்களை விட உன்னைய நான் நல்லா பார்த்துப்பேன் என சொல்ல உள்ளுக்குள்ளிருந்து மீண்டும் அம்மா, அங்க என்னடா சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கேம்மா என்றபடி பாட்டியை பார்த்து சிரிக்க, இது உனக்கு தேவையா என்பது போல் பாட்டி என்னை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கதையை சொல்ல தயாரானாள். மீண்டும் சிரித்து கொண்டே பாட்டியின் மடி மீது தலை வைத்து படுத்துக்கொண்டேன். பாட்டி தன் கரத்தால் மெலிதாக எனக்கு தட்டி கொடுத்து கொண்டே கதல் சொல்ல துவங்கினாள்.
பாட்டியின் கதை கேட்க தென்றலுக்கும் ஆசை வந்தது போலும். எங்கிருந்தோ எங்களை தேடி வந்து எங்களை தீண்டியபடி அங்கேயே சுற்றி சுற்றி நிற்கிறது. திறந்திருந்த கதவிடுக்கின் வழியே நிலவும் பாட்டியின் கதை கேட்கும் ஆவலில் பாட்டியையே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. திறந்து மூடிக்கொண்டிருந்த சாளரம் வழியே சில நூறு நட்சத்திரங்களும் பாட்டியின் கதை கேட்க துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் வீட்டு பூனை ஒன்றும் பாட்டி கதை கேட்க என் அருகே வந்து அமர்ந்து கொண்டது. கூட்டுக்குள்ளிருந்த சில கிளிகளும் தங்கள் கின்னர பேச்சுக்களை நிறுத்திவிட்டு இங்கேயே செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றன. சுவரில் சில பள்ளிகளும் பகுமானமாக பாட்டி கதையை ரசிக்க தயாராயிருக்கிறது. அடுக்களையில் எந்தவித சப்தமும் இல்லை, நிசப்தம் குடிக்கொண்டிருக்கிறது. அம்மாவும் காதை கூர்மையாக்கிக் கொண்டு பாட்டின் கதையை கேட்கிறாள் என்பது புலனாகிறது. ஊரின் கடைசி வீட்டில் கேட்க துவங்கிய நாயின் ஊளை சத்தம் எங்கள் வீட்டு நாயுடன் அடங்கியிருந்தது. பாட்டி என்னிடம், கதையை எங்கேடா விட்டேன் என்றாள். அந்த பொல்லாத திருடன் தலையில் கள்ள தூக்கி போட்டு குழந்தை வெளியே வந்து விழுந்த இடத்தில் என்றதும் மிச்ச கதையை சொல்லத் துவங்கினாள் பாட்டி. அவன் கல்லை தூக்கி போட்டதும் துடித்தெழுந்த நீலி அருகில் நின்ற கள்ளிச் செடியை நோக்கி, கள்ளியே, இதற்கு நீயே சாட்சி என்று கூறி தன் இன்னுயிர் விட்டாள். அவள் வயிற்றிலிருந்து தொடை வழி வெளிவந்த குழந்தையோ அழுது கொண்டு சில நிமிடத்தில் மாண்டது. அந்த கொலைக்கார திருடன் மகிழ்ச்சியோடே அவளது நகைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஊர் சென்று விட்டான். அப்புறம் என்னாச்சு பாட்டி? பெருந்தாகத்தோடு இறந்த நீலியின் உடல் மக்கி மண்ணாய் போனது. அவளது அத்தாகம் அவளை பெரும் பேயாக மாறச் செய்தது. அதன் பின் அங்கேயே சுற்றத் துவங்கினாள் நீலி. அடுத்து இரவு நேரங்களில் அவ்வூரை தாண்டி செல்லும் வணிகர்களிடம் இந்த வெற்றிலைக்கு சுண்ணாம்பு இருக்கிறதா என்று கேட்பதும், சுண்ணாம்பு கொடுப்பவர்களின் கைவிரலை வெள்ளரி பிஞ்சை கடித்து சாப்பிடுவது போல் கடித்து சாப்பிட்டுவிட்டு அவர்களை கொன்று அவர்கள் ரத்தம் குடிப்பதும் அவளது வாடிக்கையாக போனது. அப்போ நீலியை கொன்றுவிட்டு சென்ற வணிகன் என்ன ஆனான் பாட்டி? அவன் சொந்த ஊர் போய் நீலியின் நகைகளை எல்லாம் விற்று புதிய வாணிகம் செய்து பெரும் செல்வந்தனாய் மாறினான். அவன் வசதிக்கேற்ற பெரிய இடத்து பெண்ணை மணமுடித்து செல்வ செழிப்போடே வாழ்ந்து வந்தான் என்றாள் பாட்டி. அப்போ அவனை ஒண்ணுமே பண்ணலையா நீலி என்ற என்னிடம், அவசரப்படாத சொல்றேண்டா என்றபடி தொடர்ந்தாள் பாட்டி. விதி யாரை விட்டதுடா பேராண்டி? ஒரு நாள் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வியாபார விஷயமாக இவ்வூரை கடந்து சென்று கொண்டிருந்தானாம் அந்த திருடன். இவ்வூரில் வைத்துதான் ஒரு கொலை செய்திருக்கிறோம் என்பது சுத்தமாய் மறந்து போனது அவனுக்கு. அப்போது வழக்கம் போல் அழகியாய் மாறிய நீலி வந்து நின்றாள் அவ்விடம். அவளை கண்டதும் சபலம் வந்தது அத்திருடனுக்கு. நீ யார், எங்கே போகணும் என்றான்.
அவள் தந்தை பெயரை சொன்னாள். தன் கணவன் தன்னை இங்கே இருக்க சொல்லி சென்றதாகவும் வெகு நேரமாக அவனை காணவில்லை என்பதாகவும் சொன்னாள். உன் தந்தையை எனக்கு நன்றாக தெரியும், நான் உன்னை அங்கு சேர்ப்பிக்கிறேன், வண்டிக்குள் இடம் இருக்கிறது, வா என்று அழைத்தான். அவள் நடந்தே வருகிறேன் என்றாள். சிறிது தூரம் சென்றது. ஒரு மோகன பார்வையோடே அவள் கேட்டாள், இந்த வெற்றிலைக்கு சற்று சுண்ணாம்பு கிடைக்குமா என்று. மனைவியை பார்த்தான். பயணக் களைப்பில் நல்ல நித்திரை மயக்கத்தில் இருந்தாள் அவள். ஓ, தாராளமாக என்றபடி இறங்கி அவளுடன் நடக்கத் துவங்கினான் அவன். அவள் முன்னால் நடந்து சென்றால் அவள் பின்னழகில் புத்தி பேதலித்தவனாய் அவள் பின்னால் சென்றான். அவள் உடம்பில் கள்ளிச் செடியின் முள் குத்தாதது கண்டு, உன் உடலை முள் தைக்காதா என வினவினான். இது முள் தைக்கா பொன்னுடல் என்று கூறி நகைத்தாள். ஏதோ தவறி நடக்கிறது என்று எண்ணுவதற்குள் ஒரு கள்ளிச்செடி நிற்கும் பாறையினிடம் வந்து நின்றார்கள் அவர்கள் இருவரும். இதை நாம் இதற்கு முன்பு எங்கோ பார்த்திருக்கிறோமே என்று யோசித்தவனுக்கு சட்டென நினைவுக்கு வந்தது, நான் அன்று இவ்விடம் வைத்தல்லவா நீலியை கொன்றேன் என்று. அந்நினைவு வந்ததும் அவளை விட்டு திரும்ப ஓட முயன்றவன் கால்கள் இரண்டும் அசைக்க முடியாமல் மரத்து போனது போல் அசைவற்று நின்றுவிட்டது. அவள் சிரிக்க துவங்கினாள். அவள் சிரிப்புடன் ஒரு குழந்தையின் அழுகுரலும் சேர்ந்து கொண்டது. தாம் வசமாக அகப்பட்டதை உணர்ந்து கொண்டான் அவன். நீலி அவனை நோக்கி கேட்டாள், இந்த பாறை ஞாபகம் இருக்கிறதா? முழித்தான் திருடன். இல்லையென்றால் இந்த கள்ளிச்செடி சொன்ன சாட்சியாவது ஞாபகம் இருக்கிறதா? இவ்விடம் வைத்து குற்றமற்ற ஒரு அபலை சிந்திய ரத்தம் ஞாபகம் இருக்கிறதாடா என்றபடி கோபத்தில் இரையை தூக்கி செல்லும் கழுகு போல அவனை அப்படியே தூக்கி எடுத்து ஆகாயத்துக்கு கொண்டு சென்றாள். ஒரே அடி மண்டை கலன்றது. மூளையை எடுத்து அப்படியே உண்டாள். அவன் ரத்தத்தில் நீராடி மகிழ்ந்தாள். அவன் நிதனத்தை எடுத்து தன் கருங்குழலில் நீவி முடிந்து கொண்டாள். அவன் எலும்புகளை எடுத்து தன் தோளில் கட்டி மாலையாக போட்டுக்கொண்டாள். மிச்சமிருந்த அவன் மாமிசத்தை உண்டு செரித்து தன் வெறியை தீர்த்து கொண்டாள் என்று கூறி பாட்டி முடித்தாள் கதையை. கதை துவங்கையில் பாட்டியின் மடி மீது தலை வைத்து படுத்து கிடந்த நான் இப்போது கதை முடிகையில் பாட்டியின் தோள் மீது படுத்து கிடக்கிறேன். என் காதுகளில் சன்னமாய் கேட்கிறது ஒரு கொலுசொலி சத்தமும் உடன் மெழுதாய் குழந்தையின் அழுகுரலும். மெல்ல மெல்ல அச்சத்தம் என் காதுகளை விட்டகல்கிறது. இப்போது வீட்டிற்கு வெளியே நாயின் ஊளைச் சத்தம் துவங்கி இருந்தது. முன்பு பாட்டி சொல்லியிருக்கிறாள், பேய் பிசாசுகளை பார்க்கும் சக்தி நாய்களுக்கு உண்டு என. அவற்றை பார்க்கையில்தான் நாய் ஊளையிடும் என்று. ஒருவேளை ஒருவேளை என் பாட்டியின் கதை கேட்டு விட்டு செல்வது அவள் அப்பேய் நீலிதானோ? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.